இன்றைய நாட்களில் உலகில் மிகப்பெரிய விலங்கு எது என்று கேட்டால் யானையைத்தான் கூறுவோம். அதிகளவிலான சுற்றுலா பயணிகளை கவர்ந்து ஈர்த்துள்ள இந்த யானையை பற்றிய வீடியோ தான் இந்த video. This is share only one Tamil. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. யானையின் நிறம் கருப்பாக இருப்பதாக தெரிந்தாலும் உண்மையில் கருஞ்சாம்பல் நிறம் உடையவை. யானையால் ஓடவோ பாயவோ குதிக்கவோ இயலாது. வேகமான நடையே அதன் ஓட்டமாகும். அதிகபட்சமாக மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்க முடியுமாம். சாதாரணமாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கும். யானைகளின் தந்தம் என்பது மேல் தாடையின் முன் உள்ள இரு வெட்டுப்பற்களே. ஆப்பிரிக்க யானைகள் ஆண் பெண் இரண்டிற்கும் தந்தங்கள் நீண்டு வளரும். இந்தியா, சுமாத்திரா, போர்னியோ யானைகளில் ஆண் யானைகளுக்கு மட்டும் தந்தம் நீண்டு வளரும். இலங்கையில் இருபால் யானைகளுக்கும் தந்தம் வெளியே நீண்டு வளர்வதில்லை. தந்தங்கள் கொம்பு என தவறாக கருதப்படுகிறது. எதிரிகளுடனும் மற்ற ஆண் யானைகளுடனும் சண்டையிடும் ஒரு ஆயுதமாக தந்தங்கள் உள்ளன. யானையின் தந்தங்களுக்காக அதிகளவில் யானைகள் வேட்டையாடப்படுகின்றன. யானையின் பெரிய காதுகள் கூர்மையான கேட்பு திறன் கொண்டவையாக காணப்படுகின்றது. பூச்சி கொசுக்களை விரட்டவும் மென்மையான கழுத்து பகுதியை வெப்பம் தாக்காதவாறு காத்திடவும் விசிறிக்கொண்டே இருக்கிறது. யானைகளுக்கு பார்வை சக்தி குறைவே. சுமார் 50 அடிகளுக்கு அப்பால் எதுவும் தெளிவாக தெரியாது. யானையின் மூக்கும் மேலுதடும் தான் தும்பிக்கையாக இருக்கிறது. சுமார் 10,000 தசை வளையங்களால் அமைந்திருக்கும் தும்பிக்கை யானைக்கு கை போன்றது. இதன் மூலம் சிறு இலைகளை கூட எடுக்க முடியும். வெப்பத்திலிருந்தும் பூச்சிகளிடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் மண்ணில் புரள்கின்றன. சேற்றை வாரி பூசிக்கொள்கின்றன. தண்ணீரில் குளிக்கின்றன. யானை தன் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக் கொள்வது என்பது நாம் நினைப்பது போல இழிவானது அல்ல. வெப்பத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ளும் செயல் அது. ஆசிய ஆப்பிரிக்க யானைகள் இரண்டும் மொத்தம் 26 பற்களை பெற்றுள்ளன. மனிதர்களைப் போல யானைகளுக்கும் சுவையுணர்வு இல்லை. மணம், மென்மை, சாறு, அளாவு, பசி என்ற அளவில் உணவுகளை விரும்புகிறது. கோபத்தில் யானை ஓடும் போது வால் சற்று நிமிர்ந்து கொள்ளும். அதன் மூலம் யானை கோபத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். யானையின் மோப்பத்திறன் மிக கூர்மையாக இருப்பதால் காற்றின் திசையிலிருந்து மனிதன், மற்ற விலங்குகள், உணவு, தண்ணீர் உள்ளிட்டவற்றை அறிந்து கொள்ளும்.
யானைகள் கூட்டமாக நாடோடிகளாக வாழும் இயல்பு கொண்டது. 15 முதல் 50 வரையிலான யானைகள் கூட்டமாக வாழும் பழக்கம் உள்ளவை. யானைகள் கூட்டத்திற்கு ஒரு முதிர்ந்த பெண் யானை தலைமை தாங்கி வழி நடத்தும். ஆண் யானைகள் 15, 16 வயதுக்கு மேல் கூட்டத்தை விட்டு விலகுகின்றன. உள்ளினப் பெருக்கம் ஏற்படாது தடுக்க இந்த நிலைப்பாடு காணப்படுகிறது. பெண் யானை 15 வயதில் இனப்பெருக்கத்திற்கு தகுதி பெறுகிறது. 18 முதல் 22 மாதங்கள் யானையின் சினைக்காலமாகும். அரிதாக 2 குட்டிகளை போடுமாம். பிறந்த யானை குட்டி 90 முதல் 120 கிலோ வரை இருக்கும். பிறந்து 15 நிமிடத்தில் எழுந்து நின்று பால் அருந்தும் திறன் கொண்டது. 4 வருடங்கள் வரை குட்டிகள் தாய்ப்பால் குடித்துக் கொண்டே மற்ற தீவனங்களையும் எடுத்துக்கொள்ளுமாம். யானைகள் நன்றாக நீச்சல் அடிக்கும் திறமை கொண்டவை. ஆறு, கடல் ஆகியவற்றை கடந்து நீந்திச் செல்ல முடியும். யானைகள் பல வேளைகளில் கீழே படுத்துறங்கும். இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் போன்ற பிரதேசங்களில் யானைகள் வாழும் மாநிலமாக காணப்படுகின்றன.